அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உத்தரகண்ட மாநிலத்தில் ருத்ரபிரியா என்னும் மாவட்டத்தில் கேதார்நாத் பஞ்சலோகங்களில் ஒரு தலமாக இந்த கோவில் விளங்கப்படுகிறது. இக்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ஜோதிலிங்கங்களில் ஒரு முக்கிய ஜோதிலிங்கமாகவும் இக்கோவில் வந்து விளங்குகிறது. இக்கோவிலோட மூலவர் பார்த்தீங்கன்னா கேதர்நாதீஸ்வரர். இக்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிபி எட்டாம் நூற்றாண்டிலே ஆதிசங்கரால் புனரமைக்கப்பட்ட கோவிலாகவும், இக்கோவில் வந்து உருவான விதம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டவர்கள் வந்து தவம் சிவனை நோக்கி தவம் இருந்ததாகவும், அதன் பிறகு அவர்கள் காட்சியளித்த பிறகு ஆகவும் சிவன் வந்து காட்சியளித்ததாகவும், அதன் பிறகு அங்கே வந்து பாண்டவர்களால் எழுப்பப்பட்ட கோவிலாகவும் இக்கோவில் விளங்க விளங்கப்படுகிறது. இக்கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிபி எட்டாம் நூற்றாண்டில் ஆதிசங்கரர் வந்து ஆதிசங்கரால் புனரமைக்கப்பட்ட கோவிலாகவும் இக்கோவில் விளங்கப்படுகிறது. இக்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இமயமலை சாரலை ஒட்டி நான்கு சிவத்தலங்களில் ஒரு முக்கிய சிவன் தலமாக இந்த கோவில் விளங்கப்படுகிறது. பனிரெண்டு ஜோதிலிங்கங்களும் ஒரு முக்கிய ஜோதிலிங்கமாகவும் விளங்கப்படுகிறது. இக்கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவார பாடலால் பாடல் இடம்பெற்ற ப கோவில் வட மாநிலத்து கோவிலாகும். இக்கோயிலுக்கு நீங்கள் செல்லணும் அப்படின்னா நேரடியாகவோ அல்லது சாலை வழியாகவோ செல்ல முடியாது. அதாவது கௌரி குண்டம் என்னும் இடம் வழியாக மட்டுமே நம்மளால் போக்குவரத்து செய்ய முடியும். அதன் பிறகு அங்கிருந்து பதினான்கு கிலோமீட்டர் வந்து மலை ஏறி சென்று தான் கேதர்நாதீஸ்வரர் கோவிலை நம்ம வந்து தரிசிக்க முடியும். இக்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா திற இக்கோவில் சீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரையும் கோவிலுக்கான சீசன், அதாவது நம்ம போய் சாமி பார்க்கக்கூடிய சீசன் ஆகும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பனிக்காலமாகவும் அக்கோவிலுக்கு நேரடியாக செல்ல முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் அங்கு நிலவுகிறது. இது இக்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதிமூணுல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது ருத்ரகாண்டத்தில் சுற்றி உள்ள நகர்ப்புறங்கள் பெரும் பாதிப்பு அடைஞ்சாலும் கேதர்நாதீஸ்வரர் கோவில் மட்டும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தவிர்க்கப்பட்டது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.